இந்த தை பிறக்கும் பொழுது எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை பற்றி இந்த அரசாங்கத்தினூடாக, அரசாங்கத்தினுடைய செயல்பாடினூடாக எங்களுக்கு கூட ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அளவுக்கு அரசாங்கத்துடைய செயல்பாடு இல்லை என்றது ஒரு மனவருத்தத்துடன் நான் இந்த நல்ல காலப்பகுதியிலே சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. இந்த ரெண்டு ஜனாதிபதி ரெண்டாவது ஆண்டு பூர்த்தியாகிறதுக்கு இடையில் அரசியல் கைதிகள் எவருமே விடு விடுவிக்கப்பட போவதாக தெரியவில்லை என்றால் ஜனாதிபதியுடனும் எங்களுடைய உரையாடல்களிலே, பாதுகாப்பு தரப்பினுடைய உரையாடல்களிலே அது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தெரியவில்லை. அதே போல தான் காணி விடுவிப்பு சம்பந்தமாக பல சந்தர்ப்பங்களிலே பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபடுறோம். அதிலே முக்கியமாக அமைச்சர் ஜனா ஜனாதிபதி அமைச்சராக இருக்கிற ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த விடயங்களை பற்றி நாங்கள் பேசிய பொழுது குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இருக்கிற நிலங்களை விடுவிக்கிறது சம்பந்தமாக எந்த இணக்கப்பாடும் எட்டப்பட்டதாக தெரியவில்லை. இன்று வரைக்கும் சில பாதைகள் மாத்திரம் திறக்கப்பட்டு பாதைகளையும் கூட ஏழு மணிக்கு பிறகு பயன்படுத்த முடியாத நிலை மயிலிட்டி பிரதேசங்களில் எல்லாம் இருக்கின்றது என்றது ஒரு கவலையான ஒரு விடயம். அதே போலதான் நிரந்தரமான தீர்வுகள் எங்களுடைய அண்மையிலே நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. ஏனென்றால் முப்பத்தி நாலு விடயங்கள் நான் தொடர்ச்சியாக முன்வைக்கிற விடயங்கள், அதிலே முக்கியமாக ஃபாரஸ்டோட சம்பந்தப்பட்ட விடயங்கள், தொல்பொருளோட சம்பந்தப்பட்ட விடயங்கள், மகாவலியோட சம்பந்தப்பட்ட விடயங்கள், இந்த மாற்றங்களை மாவட்டத்திலே கூட ஒரு ஒன்றரை வருடமாக கூட்டங்கள் நடத்தி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. தொல்பொருள் சம்பந்தமாக கடந்த காலத்திலே நாங்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டோம், போராட்டங்களை செய்தோம். விதுர விக்ரமநாயக அமைச்சர் அவர்கள் குசலான மலைக்கு வந்த பொழுது அந்த அவரை வழியை மறித்து அவரை நாங்கள் நடையிலே திருப்பி அனுப்பினோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்த அப்புறம் தமிழ் அதிகாரிகளை நியமித்து தமிழ் அதிகாரிகளை வைத்து தொல்பொருள் திணைக்களம் என்கிற பிரதேசங்களிலே எங்கட அறுநூறுக்கு அதிகமான இடங்களை தங்களுடைய கைவசம் எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுத்து எங்களுடைய தவிசாளர் எங்களுடைய பொதுமக்களை நீதிமன்றத்துக்கு முன்னிறுத்துகிறார்கள். புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினூடாக என்ன அந்த எந்த அளவு மோசமான நிலைக்கு எங்களுடைய கருத்து சுதந்திரம் போக போகின்றது என்று தெரியாத நிலைக்கு போ போய்கொண்டிருக்கின்றது. நல்லாட்சி கால பகுதியிலே சம்பந்தன் ஐயா அவர்களாவது அடுத்த பொங்கலுக்குள்ள தீர்வு என்று சொல்லக்கூடிய அளவிலே இருந்தது. இந்த அரசாங்கத்தின் கீழே எந்த ஒரு தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களை பொறுத்தளவிலே, இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே ஜனாதிபதியினுடைய கரு சில கருத்தில் உண்மையிலே வரவேற்க வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே யாழ்ப்பாணத்திலே சொல்லியிருந்தார், அனுராதபுரத்திலே இருக்கும் ஸ்ரீ தலதா மோதி மகாபோதியை தாண்டி தையிட்டிக்கு வந்து பூர்ணை அன்று மத வழிபாடுகளில் ஈடுபட முயற்சி எடுக்கிறவர்கள் வந்து உண்மையிலே இது ஒரு குழப்பம் குழப்பம் ஏற்படுத்த முயற்சி எடுக்கிறவர்ன்றதை சொல்லியிருக்கிறார். உண்மையிலே அதை நாங்கள் வரவேற்கின்றோம். பயமில்லாமல் இந்த விஹாராதிபதிகளை இந்த பிக்குமாரை பார்த்து பயப்படாமல் அதை அந்த கருத்தை சொல்கிறார். ஆனால் அவர் அந்த மேடையிலே இருந்து எல்லாரையும் சமனான வாழ்வு, சமனாக எல்லாரையும் நாங்கள் பார்ப்போம் என்று சொல்கிறாரே தவிர நடைமுறையிலே அந்த விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. நடையிலே ஜனாதிபதியை மாத்திரம்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே அவர் நடந்து செல்கின்றார், நல்ல விஷயம். அதே தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது போல தெரியவில்லை. திருகோணமலையிலே நடந்த சம்பவம் சம்பந்தமாக அது பிழை என்று சொல்றார். ஆனால் இன்று வரைக்கும் அந்த சட்டவிரோதமான புத்தர் சிலை அவடத்தை இருந்து கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பிலே எங்களுடைய தமிழர் நிலங்களிலே வந்து தொல்பொருள் ஆக்கிரமிப்பு நடக்குது. நாங்கள் இனவாதம் இல்லைன்னு சொல்றார், ஆனால் இங்கே அதுக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி எப்பொழுதும் தமிழ் மக்களுடைய இந்த அரசியல் உரிமைக்காக நாங்கள் இந்த ஆண்டிலேயும் எங்களுடைய முழுமையான செயல்பாடுகளை, முழுமையான அழுத்தங்களை கொடுத்து, முக்கியமாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்களை கொடுத்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய இருப்பை தக்க வச்சு கொள்றதுக்காகவும் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை அடைவதற்காகவும் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை நாங்கள் அடைய வேணுமென்றதுக்காகவும் இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் தமிழ் மக்களுடைய சார்பிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.